ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம chicken செய்ய போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் இன்னைக்கு chicken ஃப்ரை பண்ணி தர சொன்னாங்க. அதனால நம்ம வெளியில் வந்து chicken ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்காக காயெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் அங்கே பாருங்கள் அடுப்பு ரெடி பண்ணுறாரு. இப்படி கட் பண்ணுறாரு சொன்னால. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அடுப்புலாம் ரெடி பண்ணியாச்சு. காய் கட் பண்ணிவிட்டு அங்கே பாருங்கள் புதுசாக வானல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு எங்கள் வீட்டுக்காரு. வச்சு இன்னைக்கு chicken ஃப்ரை தான் செம்மையா. ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாருங்க பாருங்க வானலை போட போகிறோம். புது வானல். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம சிக்கனுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, சிக்கனை வாஷ் பண்ணி வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், chicken மசாலா, தனியாத்தூள், உப்பு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சிக்கனை வானலில் இறக்க வேண்டியதுதான். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி மாதத்தில் நாங்கள் சமைக்கிறோம். நல்லா காற்று பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்குது. நல்லா குளிராகவும் இருக்குது. குளிர் காயிறாங்க இவங்க சமைக்கிறன்ற பேரில். என் பொண்ணு பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க எப்படி சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், காற்றுல எல்லாம் பொறி பறக்குது பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் சுத்தமாக இருட்டிடுச்சு பாருங்க. சிக்கனை போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கியாச்சு. சிக்கனை இறக்கியாச்சு பாருங்க. நல்லா இருட்டிடுச்சு. காற்று அடிக்கிறதுனால இங்கே பாருங்க தீ அதிகமாக ஏற மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ் மசாலா போட்டுடலாம். ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தனியா பொடி போட்டுக்கலாம். chicken பொடி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம போட்ட மசாலா எல்லாமே சிக்கனில் அழகாக மேக்னெட் ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியதுதான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு சிக்கனை நல்லா வேக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சு வருது பாருங்க. சிக்கன் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போதான் அடுப்பு நல்லா பிடிச்சி எரியுது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சிக்கன் பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம்
ஸ்டாப் பண்ணிட்டுருவா.
நிறுத்திடுங்க, நிறுத்திட்டு பேசுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. chicken gravy பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாம்பிள் பார்க்குறேன் சாம்பிள் பார்க்குறேன்னு ஒரு 3 பீஸை உள்ளே தள்ளிட்டாங்க. இறக்கிட வேண்டியதுதான், இறக்கி சாப்பிட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துட்டு வரோம், பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, நம்மளோட chicken gravy ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வெஜிடபிள் பிரியாணி ஆல்ரெடி செஞ்சு வச்சிருக்கிறோம். அதை பரிமாற போறோம். chicken gravy பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், chicken gravy சட்டியில் செஞ்சுருக்காங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் நல்லா வெந்திருக்கு. நல்லா பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். உள்ளெல்லாம் நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. சட்டியில் செஞ்சது நல்லா வாசனை மணமாக இருக்குது. அப்படியே சாதத்தில் வச்சு டேஸ்ட் வேறு லெவல், அடிச்சிக்கவே முடியாது. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லிட்டா?
ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.